அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. இது இந்திய அரசியல் உண்மைகள். நிறைய விஷயங்கள் இன்றைக்கி பரபரப்பான செய்திகள் எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டை ஒருத்தரை வந்து ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாருங்க. என்ன ஏதுன்னு நம்ம போய் கேட்டு வந்துடலாம். என்ன மிகப்பெரிய ஒரு அசிங்கப்படுத்திட்டார். ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே ரொம்ப அது எலெக்ஷன் சமயத்தில் ரொம்ப சீப்பாக நடந்துக்கிறது எங்கள் தமிழகம் மட்டும்தான்ன்ற மாதிரி வந்து இப்போ சொல்லியிருக்கிறார். யார் தெரியுமா? பிரசாந்த் கிஷோர். திமுக எலெக்ஷனில் திமுகவுக்கு பெரிய அளவுக்கு வேலை செஞ்சு பெரிய அக்ரிமெண்ட் போட்டு இன்றைக்கி திமுகவை ஜெயிக்க வச்சதே அவர் தான்ற மாதிரி பெரிய பிரபகண்டா சொல்லிகிட்டு இருக்கிறாரு. ஸோ அவர் தான் இப்படி சொல்லியிருக்கிறார். ஏன்னா அவருக்கு அனுபவம் இருக்கிறது. இங்கே திமுக இங்கே திமுகவோடு இணைந்து இங்கே எலெக்ஷனை சந்திச்சிருக்கிறார். நிறைய மக்களோட ஓட்டு வாங்குறதுக்கு பெரிய பிளான்லாம் பண்ணியிருக்கிறார். அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, த இந்தியன் எக்ஸ்பிரஸுக்கு ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்கிறார். அந்த பேட்டியில் கேட்குறாங்க, ஐயா தமிழ்நாடு எலெக்ஷனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா ஏற்கனவே வாஷிங்டன் போஸ்ட்லேருந்து நியூயார்க் போஸ்ட்லேருந்து எல்லாமே தமிழ்நாடு பெரிய அளவுக்கு புகழ்ந்துட்டு இருக்காங்க. இந்தியாவே ஒரு பக்கம் பயணிக்குது அப்படின்னா தமிழ்நாடு மட்டும் வேறு பக்கம் பயணிக்குது அப்படின்ற அளவுக்குலாம் வந்து பெருசாக புகழ்ந்துட்டு இருக்கிறாங்க. சரி, அது மாதிரி இருக்கும்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த தமிழ்நாடு எலெக்ஷனை பற்றி என்னும்போது, தமிழ்நாடு எலெக்ஷன் வந்து ஒன் ஆஃப் the என்ன சொல்கிறது, அது ஒஸ்ட்டுன்னு சொல்ல வராரா என்ன சொல்ல வர, திராவிடன் பார்ட்டிஸ் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது திராவிடன் பார்ட்டிஸ் எல்லாமே ஒரு எம்பிக்கு பண்ணுற செலவை இங்கே ஒட்டுமொத்தமாக ஒரு மாநிலத்துக்கே அவ்வளோதான் பண்ணுறாங்க. ஸோ அந்தளவுக்கு பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அளவுக்கு செலவு பண்ணுறாங்க. ஒரு ஒஸ்ட்டு டாக்டிக்ஸ் அது மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது சிம்பிளாக என்ன சொல்ல வர்றாருன்னா, மக்கள் வந்து காசு கொடுத்தா தான் ஓட்டு போடுவாங்க, காசு கொடுத்தா போதும் ஓட்டு போட்டுருவாங்கன்ற மாதிரி one of the worst politics in தமிழ்நாடுனா ஃபுல்லாக பணம் மட்டும்தான். பணம் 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 இதுதான். ஒரு எம்பி பண்ணுற செலவு மீதி மற்ற மாநிலத்தில் ஒரு மாநிலத்துக்கு தான் பண்ணுறாங்க அதை அப்படின்னு சொல்ல வராருன்னும் போது நம்ம கிளியராக புரிஞ்சுக்கணும். நம்ம இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்துகிறாரு என்ன ஏதுன்னு போய் நம்ம கேட்டு வந்துட வேண்டியதுதான். ம் இல்லையா? இல்லைன்னா அது திமுக இதற்கு உடனடியாக பதிலறிக்கை கொடுத்தே ஆகணும். ஏன்னா அவங்க தான் இவரோட சேர்ந்து வேலை செஞ்சுருந்தாங்க. பார்க்கலாம் நம்ம. இதை விட BJP எம்பி வந்து வேறு ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சுருக்கிறாரு. ஒரு ஆளை வந்து கன் எடுத்து ஷூட் பண்ணிட்டாருன்னா அவர் எப்படி ஏற்பட்ட ஆளாக இருப்பார்? அதையும் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்த்துடலாம் நம்ம. ஸோ வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. விமர்சனங்களை ஏற்றுக்கொள்பவர்களே சிறந்த மனிதர்கள் அடிப்படையில் நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம மும்பையில் இருக்கக்கூடிய ஒரு காவல் நிலையத்தில் நடந்த சம்பவம் இது. காவல் நிலையத்துக்குள்ளாரே ஒரு துப்பாக்கி சூடுங்க. ரெண்டு தரப்பு. ஒன்று வந்து இப்போ ஷிண்டே தரப்புன்னுவாங்க, இன்னொன்று வந்து BJP தரப்பு. என்னப்பா ஷிண்டே தரப்பு அப்படின்னா, இப்போ BJPயில் வந்து முதல்வர் வேட்பாளராக இருக்கிறார்ல ஷிண்டே, அவர் வந்து சிவசேனாவிலிருந்து பிரிஞ்சு வந்திருக்கிறாரு. ஸோ அவர் தான் ஷிண்டே தரப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. சிவசேனாவில் இருக்கக்கூடிய ஷிண்டே தரப்பு ப்ளஸ் இங்கே BJP எம்எல்ஏ, இவங்க ரெண்டு பேர் ரெண்டு கட்சியுமே ஆக்சுவலாக கூட்டணி கட்சி தான் இவங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய ரெண்டு பேர்த்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. ஒருத்தர் யார் அப்படின்னா கன்பத் கெய்க்வாட். கன்பத் கெய்க்வாட்ன்றவர் வந்து BJP யோட எம்எல்ஏ. இன்னொருத்தர் யார் அப்படின்னா மகேஷ் கெய்க்வாட். இவர் யார் அப்படின்னா இந்த பக்கம் ஷிண்டே தரப்பு, சிவசேனாவில் இருக்கக்கூடிய ஷிண்டே தரப்பு. காவல் நிலையத்தில் பயங்கரமான சண்டைங்க. டா அப்படி இழுத்து பிடிச்சி சும்மா ரெண்டு பேரும் விலக்கி நிற்கிறாங்க. டப்புன்னு என்ன பண்ணார் BJP எம்எல்ஏ கன்பத் கெய்க்வாட் அவர்கள் கன்னை தூக்குனாரு, டம்முன்னு ஒரே சுடு சுட்டுட்டாருங்க. ஆனால் மனுஷன் ஸ்பாட்லேயே விழுந்துட்டார். அதுக்கப்புறம் அவசர அவசரமாக மருத்துவமனை கூட்டு போயிருக்கிறாங்க. ஆபத்தான நிலைமையில உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறான்ற மாதிரி தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. என்னங்க இது நியாயம்? ஒரு எம்எல்ஏவாக இருந்துக்கிட்டு கன்று வைக்கிறது சரி, லைசன்ஸ் வாங்கினாரா வாங்கலையான்றது அது செகண்டரி கேஸாக இருக்கட்டும். ஒரு காவல் நிலையத்துக்குள்ளே போயிட்டு நீங்கள் கன்னை எடுத்து டமான்னு சுடுறீங்க அப்படின்னா நீங்கள் எப்படி ஏற்பட்ட ஆளாக இருப்பீங்க அப்படின்ற அளவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு விமர்சனம் முன்வைக்கப்படுகிறது. இதே நிகழ்வு இங்கே நடந்திருந்தது அப்படின்னா, தமிழ்நாட்டிலே வேறு எங்கேயாவது நடந்திருந்தது அப்படின்னா இன்னாரும் என்ன மாதிரியான ஹைலைட் ஓடி இருக்கும், எப்படி இருந்திருக்கும், ஒட்டுமொத்த கட்சியே இப்படி தானா அப்படின்ற மாதிரிலாம் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணியிருப்பாங்கல்ல. ஸோ இங்கே அங்கேயும் நடந்திருக்கிறது. ஸோ இது மிகப்பெரிய சம்பவம். காவல் நிலையம் அப்படின்னும் போது இன்று காலையில் ஒரு மிகப்பெரிய ஒரு இந்த சம்பவத்தை பார்த்து நானும் கொஞ்சம் ஆதங்கப்பட்டுட்டேன். கோவையில் மிகப்பெரிய ஒரு சங்கிலி பறிப்பு நிகழ்வு ஒன்று, குறிப்பாக பொள்ளாச்சியில் ஒரு டூ வீலரில் வந்த ஒரு பர்சனு சங்கிலி பறிப்பில் ஈடுபட்டு டப்புன்னு பிடிச்சிட்டாங்க. யாருன்னா சபரகிரின்ற ஒரு நபர். இன்னும் கொஞ்சம் தீர விசாரித்து பார்த்தா நீங்களே செய்தியை பார்த்துக்கோங்க, இவர் தான். இவர் எங்கே அப்படின்னா கோவை செட்டிப்பாளையம் காவல் நிலையத்தில் ஒர்க் பண்ணிவிட்டு இதுக்காகவே நேராக அங்கே போயிட்டு பொள்ளாச்சியில் சென்று வழிப்பறி செஞ்சுருக்கிறார். அப்படின்னும் போது பாதுகாப்பு கொடுக்குற காவல்துறை அதிகாரிகளே இது மாதிரி ஐயா நியாயமா ஐயா சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். இதை யாராக இருந்தாலும் வருத்தப்படக்கூடிய செயல் தான். என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நீங்களே ரெண்டு கருத்துக்களை அள்ளி வீசிட்டு போக, வேறு வழியில் நம்ம ஆதங்கப்பட்டு என்ன பிரயோஜனம். சரி, அடுத்து வந்து மேற்கு வங்கத்துக்கு போயிடலாம். நாள் ஒரு மேனியும் பொழுது ஒரு மேனியும் இந்திய கூட்டணியை பற்றி பெரிய அளவுக்கான தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து இன்றைக்கி வெகுண்டு எழுந்துட்டாங்க. ஐயா உத்தரப்பிரதேசத்துக்கு உங்களுடைய யாத்திரையை போங்க. யார்? ராகுல் காந்தி அவர்களுக்கு. இல்லை அந்த பக்கம் குஜராத்துக்கு உங்களுடைய யாத்திரை போங்க. ஏன்னா நம்மளோட கொள்கையும் கோட்பாடு என்ன, BJP எதிர்த்து தான் நம்ம நிற்க போகிறோம். அதை விட்டுட்டு அங்கெல்லாம் யாத்திரையை விட்டுட்டு இங்கே வந்து போகிறதுக்கு நீங்கள் எதுக்காக இங்கே போகிறீங்க? அவங்களுக்கு ஒரே டென்ஷனாக இருக்குது. நம்ம அங்கே போயிட்டு வாரணாசியில் போ, இல்லை வேறு எங்கேயாவது போங்க, உங்கள் ஸ்ட்ரென்த்தை கூட்டுங்க, அவங்களுக்கு எதிராக நில்லுங்க. BJP க்கு எதிராக போகிறதுக்கு உங்களுக்கு துணிவு இல்லை. துணிவு இல்லாமல் இங்கே வந்து என்னை எதிர்க்க வந்துட்டீங்களா அப்படின்ற அளவுக்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்க. ஏற்கனவே பார்டர் பகுதியில் உள்ளே வரும்போது கண்ணாடியை உடைச்சிட்டாங்க, அதை உடைச்சிட்டாங்கன்னு பெரிய குற்றச்சாட்டு போகின்ற சமயத்தில் இதையும் சொல்லிட்டு இன்னொரு பிட்டையும் போட்டாங்க. இந்த பிட்டு பாருங்கள் சன் நியூஸ்லேயே போட்டாங்க. அதாவது திமுகனுடைய ஊதுகுழலான சன் நியூஸ்லேயே இதை போட்டாங்க. அப்படின்னா பாருங்கள், ஏங்க உங்களுக்கு நான் என்ன சொன்னோம், முந்நூறு சீட்டுக்கு மேலே நிற்காதீங்க அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை நானூறு சீட்டுக்கு பிளான் பண்ணுறீங்க. யார்? எம்பி சீட்டுக்கு சொல்கிறேன் நான்.
நானூறு சீட்டுக்கு பிளான் பண்ணுறீங்க. உண்மையாக ஒன்று சொல்லட்டுமா? இப்போது நிலைமைக்கு காங்கிரஸ் பொறுத்த வரைக்கும் முந்நூறு தொகுதியில் நின்றால் நாற்பது ஜெயிக்கிறதே கஷ்டம். அதுவே உன்னை பொடி என்ன எண்ணெயை பொடி இழுத்து பிடிச்சிட்டு வந்து நிற்பீங்க. இதில் உங்களுக்கு நானூறு சீட்டு வேறு வேணும், இதில் எங்கே கா இதில் மேற்கு வங்கத்தில் வேறு உங்களுக்கு வேணுமோ அப்படின்ற அளவுக்கு வந்து ரொம்ப டென்ஷனாக பேசிட்டாரு. இது சன் நியூஸில் சொன்னது. சொல்லாத வசனத்தை இன்னொன்று உங்ககிட்ட சொல்கிறேன் நான். இதே உங்களுக்கு துணிவு இருந்தால் வாரணாசியில் போய்ட்டு நீங்கள் போட்டியிடுங்க. இந்த அளவுக்கு நீங்கள் சீட் ஷேரிங் இங்கே கேட்குறீங்கள, போய் வாரணாசியில் போய் போட்டியிடுங்க, உத்தரப்பிரதேசம் முழுசும் நில்லுங்க. அங்கெல்லாம் கேட்க உங்களுக்கு தைரியம் இல்லை, ஒன்றும் இல்லை, இங்கே வந்து கேட்டுட்டீங்களா அந்த அளவுக்கு வந்து சொல்லிட்டாங்க. இதற்கு தான் என்ன பண்ணிட்டாங்க, ஓடோடி வந்துட்டார் ஜெய்ராம் ரமேஷ் அவர்கள். இந்த ஜெய்ராம் ரமேஷ் வந்து காங்கிரஸுடைய மூத்த தலைவர். அது இல்லாமல் எப்படியாவது இருபத்தி ஏழு கட்சிகளையும் ஒருங்கிணைத்து கூட்டு போகக்கூடிய மிக முக்கிய பொறுப்பில் இருக்கிறார் காங்கிரஸில். இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, கூல் டவுன் கோட்டசாமி இல்லை, cool down Kokila, cool down. ஏன் அப்படி டென்ஷனாக வரீங்க? இது என்ன சாதாரண ஒரு எம்எல்ஏ எலெக்ஷனா இது? சொல்லுங்கள். இது லோக்சபா எலெக்ஷன். லோக்சபா எலெக்ஷனில் இது மாதிரி நம்ம அடிச்சுக்கலாமா? இந்த இடத்துல நம்மளோட ஒற்றுமை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த லோக்சபா தேர்தலில் ஒற்றுமையை வெளிப்படுத்தணும். இல்லை சாதாரண ரொம்ப ஒரு லோக்கல் எலெக்ஷன் மாதிரி ரொம்ப சீப்பாக பேசுகிறீங்களே நீங்கள், கொஞ்சம் விட்டுருங்க. நீங்கள் எவ்வளோ எங்களை திட்டினாலும் நாங்கள் ஏற்றுக்கிறோம். காரணம் என்ன, எங்களுக்கு கூட்டணி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் அனைத்தையும் மறைந்து கூல் டவுன் கோகிலா கூல் டவுன்ற அளவுக்கு வந்து ரொம்ப டென்ஷனை வந்து குறைக்க வச்சிருக்கிறாரு. ஸோ என்ன நடக்க போதோ தெரியல. இருந்தாலும் ராகுல் காந்தி அவர்களும் ஒரு வார்த்தை தனது பங்குக்கு வந்து சொல்லிட்டார். என்னென்னா, இது எல்லாத்துக்கும் ஒரே காரணம் ஆர்எஸ்எஸ் BJP. இவங்க இது மாதிரி த அந்த கூட்டணிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரிவினைகளை ஏற்படுத்தி எல்லாத்தையும் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம தான் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கணுன்ற அளவுக்கு அவரும் கொஞ்சம் பொறுமையாக தான் போகிறாரு. ஸோ பார்க்கலாம். இதில் என்னென்னா, இப்போ காங்கிரஸ் கூட்டணியில் குறிப்பாக காங்கிரஸ் வந்து நாற்பது சீட்டு தான் ஜெயிக்கும் அப்படின்னு வேற சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? இவங்களுக்கு டஃப் கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் களத்தில் இறக்குனாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க நின்றாங்கன்னா இப்போ காங்கிரஸோட அதிகமாக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்களே பாருங்களேன், இந்திய கம்யூனிஸ்ட்டு கட்சியினுடைய மாநில செயலாளர் முத்தரசன் அவர்கள் இருக்கிறார்ல, அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, திமுக கிட்ட போன தடவை விட கொஞ்சம் கூடுதல் சீட்டு கேட்டேங்க. ஆனால் அவங்க என்ன விரும்புகிறாங்கன்றதெல்லாம் அப்பாற்பட்டு தாண்டி எனக்கு கூட ரொம்ப ஆசையாக தான் இருக்குது, நாற்பது தொகுதியிலும் போட்டிடுறதுக்கு கொஞ்சம் ஆசையாக தான் இருக்குது, எங்களுக்கும் கொஞ்சம் ஆசை இருக்குமா இருக்காதான்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. மேபி இந்த ஆசையினுடைய வெளிப்பாடு வெடித்தெறிந்து நாற்பது தொகுதியில் போட்டிட்டு சப்போஸ் நாற்பது ஜெயிச்சு அங்கே பார்த்தா காங்கிரஸோடு அதிகமாக ஜெயிச்சிட்டு போகிறீங்க. அப்புறம் வந்து பிரதமர் வேட்பாளருக்கு கொஞ்சம் டஃப் வந்துட போது, கொஞ்சம் பார்த்து பாஸ் பார்த்துன்ற மாதிரி தான் நம்ம இந்த இடத்துல சொல்லணும். ஸோ இதை தாண்டி வெஸ்ட் பெங்காலில் மாநில அரசுக்கு கொடுக்கிற முழுமையான நிதிகளை வேண்டுமென்றே தாழ்த்தி கொண்டிருக்கிறது ஆளுகின்ற BJP. அவங்களுக்கு எதிராக நான் வந்து உண்ணாவிரத போராட்டம் இருக்கிறேன் என்று இரண்டாவது நாளாக உண்ணாவிரதம் போராட்டம் இருக்கிறார்கள். குறிப்பாக அவர்கள் தூங்க எங்கும் செல்லவில்லையாம், அங்கேயே படித்து உறங்கினார்கள் என்று பத்திரிகைகள் முழுமையாக எழுந்திருக்கிறது. ஸோ பெரிய அளவுக்கு அது இன்னொரு பக்கம் வந்து ஆதரவு கொடுத்துருக்குறாங்க. பரவாயில்ல, வெரி குட்னு இருக்காங்க. இப்போ என்னாச்சு அப்படின்னா, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய இப்போ சிஎம் சீதாராமையா இருக்கிறார் இல்லையா, அவருக்கும் இப்போ டஃப் வந்துருச்சு. ஆஹா, இப்போ நம்மளும் போயிட்டு டெல்லியில் போராட்டம் பண்ணிட வேண்டியதுதான் ஏழாம் தேதிக்கு மேலே அப்படின்னு இவர் ஒரு பிளான் பண்ணியிருக்கிறார். ஏன்னா எங்களுக்கு வர வேண்டிய நிதி வரலையே அப்படின்னு இருக்காங்க. அப்போ தமிழ்நாடு என்ன பண்ணோம், நீங்களும் ஒரு போராட்டத்தை அனௌன்ஸ் பண்ணிட்டு நீங்களும் ஒரு உண்ணாவிரத்தை போட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அங்கே மம்தா பானர்ஜி, இந்த பக்கம் வந்து காங்கிரஸ், அப்படியே கீழே இங்கே தமிழ்நாடு போட்டிங்க அப்படின்னா கரெக்ட் க்ளீனாக மேட்ச் ஆயிரும். ஓட் பேங்க் கொஞ்சம் கூடுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் ஆலோசனை பண்ணி பாருங்கள் தமிழக சார்பாக. ஸோ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஜார்க்கண்டில் ஹேமந்த் சோரன் அவர்கள் கைது செய்யப்பட்டு நேற்று ஒரு நாள் மட்டும்தான் இடியோட ரிமாண்டட் ஜெயிலில் கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. மீண்டும் என்ன பண்ணாங்க, ஒரு அஞ்சு நாள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் ஹேமந்த் சோரன் அவர்கள் வந்து விடுதலை ஆயிடுவார்ன்ற நம்பிக்கைகள் இருக்காங்க. ஐயா இப்படி தான் மொதல் நாள் என்ன பண்ணால் ஒரு நாள் தான் கொடுத்தாங்க. ஒரே ஒரு நாள் தான் அங்கே செந்தில் பாலாஜி அவர்களுக்கு இடி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்த ஒரு நாள் என்ன பண்ணாங்க, அஞ்சு நாளாக எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க இதே மாதிரி தான். அதுக்கப்புறம் ஒரு வருஷம் ஆச்சு, இன்னும் வெளியே வந்த பாடு இல்லை. கொஞ்சம் டவுட்டு தான் எனக்கு. உள்ளே போயிட்டார், ஆனால் நம்ம நம்பிக்கையாக இருக்கிறாரு. சரி, ஒரு வழியாக அங்கே இருக்கக்கூடிய இன்னொரு சாம்பிங் சோரன் அவர்களுக்கு வந்து முதல் முதல்வருக்கான பதவி பிரமாணத்தை எடுத்து வச்சுட்டாரு. இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய எம்பிகளோட பதற்றம் தணிந்ததா என்றால் தனியில் எல்லாமே ஹைதராபாத்துக்கு விரைந்து ஓடிட்டு இருக்கிறாங்க. குடு குடு குடுன்ட்டு இருக்குன்னா பஸ்ஸில் பிடிச்சி அங்கே இங்கேயும் எங்கே அப்படின்னா அங்கே தமிழ்நாட்டில் கூவத்தூர் அப்படின்ற ஒரு ஹோட்டலுக்குள்ளே நடந்தது இல்லையா, அதே மாதிரி சம்பவத்தை மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த இடத்துல ஆளுநர் வந்து ஒரு ட்விஸ்ட் வச்சிட்டாரு. பதினொன்றாம் தேதி நீங்கள் பெரும்பான்மையை நிரூபிங்கன்றாரு. இன்றைக்கி என்ன டேட்டு? மூணு. அப்போ இத்தனை நாள் என்ன வந்து அடிச்சுக்கும். இப்போ எந்த எம்எல்ஏ யார்கிட்ட பேசுவாங்க, எந்த ஃபோனு, எல்லா ஃபோனையும் பிடிங்க வைங்க, எல்லாரும் இருங்க, ஹோட்டல்லே இருங்கன்ற மாதிரி வந்து அடைச்சி வச்சுட்டு இருக்காங்க. BJP எந்த நேரத்துலனாலும் பேரம் பேச வாய்ப்பு இருக்கிறதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒன்று பண்ணலாங்க, இல்லைன்னா ஒட்டுமொத்த எலெக்ஷனுமே வந்து எப்படின்னா எந்த சின்னத்தில் நீங்கள் போட்டிடுறீங்களோ கடைசி வரைக்கும் நீங்கள் அந்த சின்னத்துக்கு தான் ஆதரவு கொடுக்கணும். சப்போஸ் நீங்கள் மாறிட்டீங்க அப்படின்னா அது செல்லாது அப்படின்ற ஒரு தீர்மா ஒரு ஓவராலாக சட்டத்தையே மாற்றி கொண்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அதாவது கட்சி தாவல் தடை சட்டத்தில் இப்படி ஒன்று கொண்டு வந்துட்டாங்கன்னா சேமமாக இருக்கும்ல, பேஷ் பேஷாக இருக்கும்ல, சிறப்பாகவும் இருக்கும்ல. ஸோ இதையும் கொஞ்சம் கருத்து கருத்தில் கொள்ள வேண்டியதுதான். அடுத்து நம்ம தென் மாநிலங்களை வைந் வஞ்சிக்கிறது BJP அரசு அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி தான் நம்ம பெருசாக நம்ம பார்க்க போகிறோம். டி கே சுரேஷ் அவர்கள் தினசரி அவர் வந்து ஒரு சில டாப்பிக்கில் வந்துட்டு இருக்கிறார் ரெண்டு மூணு நாளாக. யார் அப்படின்னா கர்நாடகாவில் இருக்கக்கூடிய டெப்டியோட சிவகுமார் அவர்களோட தம்பி. இவர் இன்னைக்கு சொல்லிட்டார், நாங்கள் ஏங்க மூணு மொழி நாங்கள் ஏங்க படிக்கணும், முடியாதுங்க எங்களாலாம். ஏன் அவங்க படிக்க வேண்டியதானே மூணு மொழி, அவங்க மட்டும் ரெண்டு மொழி தான் படிக்கிறாங்க, நாங்கள் என்ன படிக்கணுமான்னு கேட்குறாரு. இவர் அப்பப்போ காங்கிரஸ் அவர் தான் ஒரு மாநில கட்சின்னு நினச்சிட்டு பேசிட்டு இருக்கிறார். இப்போ இங்கே திமுக அந்த கொள்கையை எடுக்கிறாங்க அப்படின்னாங்கன்னா திமுக வந்து வேறு எங்கேயுமே எந்த ஸ்டேட்லையுமே இல்லை, அதனால் இங்கே எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா பெருசாக பாதிக்காது. ஆனால் நீங்கள் என்ன பிரச்சனை அப்படின்னா காங்கிரஸ் எல்லா ஸ்டேட்லேயும் இருக்காங்க, எல்லா ஸ்டேட்லேயும் போட்டிடுறாங்க. இப்போ அந்த இதே கொஷினை போயிட்டு இதே காங்கிரஸ் வந்து மற்ற இடத்துல இந்த கொள்கையை வைக்க முடியுமான்னா கண்டிப்பாக வைக்க முடியாது. ஏன்னா இந்த பக்கம் சவுத் இந்தியாவை தவிர மீதி மேலே போனீங்க அப்படின்னா எல்லாமே ஹிந்தி பேஸ்டு தாங்கிறாங்க. அப்படி ஹிந்தி பேஸ்டாக இருக்கும்போது அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஹிந்தி இங்கிலீஷ் ரெண்டு தெரிஞ்சுக்கிட்டால் போதும்னு நினைக்கிறாங்க. இங்கே என்னென்னா ஹிந்தி தேசிய மொழியாக இருக்கிறனால ஹிந்தியை வந்து அடிஷ்னலாக மூன்று மொழி கொள்கையை வந்து கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. பட் இங்கே வந்து மூன்று மொழி கொள்கையை கொண்டு வந்தால் நம்ம தமிழை வந்து விட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி இந்த பக்கம் கொண்டு வராங்க. ஸோ அதை தாண்டி மற்ற கட்சிகள் வைக்கலாம், ஆனால் காங்கிரஸ் இந்த இடத்துல இந்த கொள் இந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வைக்க முடியாது. காங்கிரஸ் வந்து தேசிய கட்சிகள். ஸோ தேசிய கட்சிகள்லாம் வந்து ஒரு சில பாயிண்ட் ஆஃப் வியூவில் பேசினாங்க அப்படின்னாங்கன்னா அது பெரிய அந்தஸ்தை வந்து இழக்க வேண்டிய நேரிடும். அது வந்து எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய கூட்டணிக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு கொடுத்த மாதிரி அமைஞ்சிரும். ஸோ அவர் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். சரி, அதை தாண்டி அவர் சொல்ல வேண்டிய கருத்து என்ன? கருத்தில் இன்றைக்கி பெரிய அளவுக்கு சவுத் இந்தியா இப்போ ட்ரெண்டாக இருக்கிறதுக்கான காரணம் என்னென்னா, இந்த இந்திய மேப்பை பார்த்துக்கோங்க. இந்த இந்திய மேப்பில் நாம் கட்டுற நூறுரூபா டேக்ஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு நம்மளுக்கு எவ்வளோ திருப்பி கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, தமிழ்நாட்டுக்கு இருபத்தி எட்டு புள்ளி ஏழு ரூபா கொடுக்குறாங்க, கேரளாவுக்கு அறுபத்தி மூணு புள்ளி நாலு, கர்நாடகாவுக்கு பதிமூணு புள்ளி ஒன்பது. அப்படியே இதில் அதிகமாக யாருக்கு கொடுக்குறாங்க பார்த்தோன்னா ராஜஸ்தான் பாருங்கள் நூற்றி ஐம்பத்தி நாலு, உத்தரப்பிரதேசுக்கு தான் முந்நூற்றி முப்பத்தி மூணு புள்ளி ரெண்டு, மத்திய பிரதேச இரநூத்தி எழுபத்தொம்போது, பீகார் பாருங்கள் தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பக்கம் கொடுக்குறாங்க, ஜார்க்கண்டுக்கு முந்நூற்றி மூணு, ஒடிசாவுக்கு நூற்றி எண்பத்தேழு. இதெல்லாம் சுற்றி சுற்றி அப்படியே பார்த்துக்கோங்க. அருணாச்சல் பிரதேசத்துக்கு பாருங்கள் நாலாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணு. காரணம் அந்த பார்டர் பகுதி நாங்கள் ஸ்ட்ராங் ஸ்ட்ராங் பண்ணுறோன்ற இருக்காங்க. மிசோரம் பாருங்கள் மூவாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூணு பக்கம் கொடுக்குறாங்க. சரி, இதில் நிஜமாவே BJP அல்லாத மாநிலங்களை வஞ்சிக்கிறதா அப்படின்னு அடிப்படையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு ஆங்கிளையும் நம்ம பார்க்கலாம். நம்ம இது முதல்ல அமௌண்ட் அடிப்படையில் பார்த்துடலாம். இதில் ரொம்ப அதிகமான அமௌண்ட் யாருக்குன்னா உத்தரப்பிரதேசத்துக்கு தான் ரெண்டு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி எட்நூற்றி பதினாறு கோடி அளவுக்கு வந்து கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டுக்கு பார்த்தோன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நாலு, கர்நாடகா நாற்பத்தி நாலு, கேரளா இருபத்தி மூ மூணு நானூற்றி எண்பது, மகாராஷ்டிரா எழுபத்தி ஏழாயிரத்தி ஐம்பத்தி மூணு. அப்படியே நீங்கள் பார்த்துக்கோங்க. பெங்கால், பீகார் அந்த பச்சை கலர்லாம் இருக்குல்ல அதெல்லாம் அதிகமாக கொடுக்குறாங்க. ரெட் கலர்லாம் கொஞ்சம் மாட்ரேட்டட், அது மீதி கலர் கலர்லாம் அப்படியே கொஞ்சம் குறைக்கிறாங்கன்னு அர்த்தம். அதில் BJP இல்லாத மாநிலங்கள் அப்படின்னா மகாராஷ்டிராவுக்கு பாருங்கள் ஏழு புள்ளி ஏழு, அவங்க சொந்த மாநிலம் தான். அப்போ அவங்கேயும் கம்மியாக கொடுக்குறாங்க. அப்போ இந்த அந்த குற்றச்சாட்டை நம்ம மறுக்கலாம். குஜராத்துக்கு முப்பத்தி ஒன்று புள்ளி மூணு. ஸோ அவங்களுக்கு சொந்த மாநிலம்னால அவங்க சேர்த்தி ஒதுக்கிக்கிட்டாங்களான்னா அது சேர்த்தி ஒதுக்கலை. அதே போல் பீகார் பார்த்திங்க அப்படின்னா இப்போ தான் ஜஸ்ட் now தான் கூட்டணி ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் அதுக்கு முன்னாடியே வழக்கேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதுவுமே அதிகமான அமௌண்ட்டு. வெஸ்ட் பெங்கால் கூட தொண்ணூறு புள்ளி ரெண்டு, ஆனால் அது கம்மி தான்றாங்க, குறைவு தான் நாங்கள் கொடுக்குற நூறுரூபாய்க்கு. பட் தமிழ்நாடோட கம்பேர் பண்ணும்போது அவங்க அதிகமாக வாங்குறாங்களே, நம்ம அப்படி நினச்சிக்கலாம். நம்ம மீதி கீழே இருக்கிற ஸ்டேட் பார்த்தீங்கன்னா தெலுங்கானா அப்படி சொல்ல முடியாது, ஜார்க்கண்டுக்கு அதிகமாக கொடுத்துருக்காங்க. மேலே இருக்கக்கூடிய ஹரியானா, ஹரியானாவில் இப்போ காங்கிரஸ் தான் இருக்குது, அதுவுமே கூட கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதன் அடிப்படையில் இப்போ அது ஒதுக்குறாங்க. அதாவது ஃபிஃப்த்து கமிஷன் இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கம் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னாங்கன்னா அதுக்கு ஒரு சார்ட்டு பாருங்கள். ஆக்சுவலாக tax effect two point five percent எப்படி பிரிப்பாங்கன்னா, நம்மளுடைய டெமோ டெமோக்ராபிக் பர்ஃபார்மன்ஸ் பன்னெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட்டு, இன்கமிங் டிஸ்டன்ஸ் மக்களோட வாழ்வாதாரத்தின் அடிப்படையில் நாற்பத்தஞ்சு பர்சன்ட்டு, ஃபாரஸ்ட் அண்ட் எக்கானமி பத்து பர்சன்ட்டு, ஏரியா பதினஞ்சு பர்சன்ட்டு, பாப்புலேஷன் பதினஞ்சு பர்சன்ட், இதன் அடிப்படையில் தான் கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. சரி, இதில் என்ன இன்னொரு ஆஸ்பெக்டில் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் பாருங்கள் ரேஷியோ வந்து முப்பத்தி ஒம்பது புள்ளி ஒன்று, இங்கே இருபத்தாறு புள்ளி ரெண்டு, ரெண்டு வகையில் பிரிக்கிறாங்க. பட் அதே இந்த கிராஃபில் வந்து குறிப்பு இந்த கிராஃபிற்கான கிரெடிபிலிட்டி எந்த அளவுக்கு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நான் எடுத்திருக்கேன், இது வந்து மத்திய அரசு வெளியிடுகிற பதிவா அப்படின்னா அது மத்திய அரசு வெளியிடல, வேறு தனிநபர் வெளியிட்ட பதிவு தான். நான் அதையும் இந்த இடத்துல வந்து குறிப்பிட விரும்புகிறேன். பட் இருந்தாலும் பார்க்கும்போது வர வர பாருங்கள், உத்தரப்பிரதேஷ், பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், ஜார்க்கண்டுக்கு நாற்பத்தி மூணு புள்ளி ரெண்டு பர்சன்ட், ஆனால் இங்கே பத்தொம்பது புள்ளி எட்டு பர்சன்ட், இங்கே குறையுது, ரொம்ப அதிகமாக போயிட்டே இருக்கே அப்படின்னு சொல்ல வராங்க. இருந்தாலும் இன்டைரக்ட் டேக்ஸு கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிள் வந்து கொடுத்துருந்தாங்க அவங்களுடைய எக்ஸல பதிவில் கூட. மகாராஷ்டிரா, குஜராத் இவங்க வந்து இப்போ லாஸ்ட்டாக டிசம்பர் மாதம் முப்பத்தி ஆறாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தொம்பது கோடி அளவு க கொடுத்துருக்க கலெக்ஷனாக இருக்குது. அதே கர்நாடகா, தமிழ்நாடு, தெலுங்கானா, கேரளா, ஆந்திர பிரதேஷ் இவங்கெல்லாம் சேர்ந்து முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி மூணு கோடி தான் கலெக்ட் ஆகிருக்கு. அப்படின்னும் போது அவங்களுக்கு கம்மியாக தான் இருக்குது. இது வந்து நீங்கள் சொல்கிற குற்றச்சாட்டை மறுக்கிறோம். என்ன குற்ற குற்றச்சாட்டுனா BJP அரசாங்கங்களுக்கு மட்டும் கொடுக்குறோன்றதை நாங்கள் ஒத்துக்கலை, விரும்பலைன்றாங்க. பட் எல்லாம் கரெக்டு தான். எல்லாத்துக்கும் கண்ணு உறுத்துக்கின்ற செயல் என்னென்னா உத்தரப்பிரதேசுக்கு ஏன் அவ்வளோ கொடுக்குறீங்க அப்படின்ற ஒரு செயல் தான். இதற்கு வந்து BJP மட்டும் தான் பதில் சொல்ல வேண்டிய ஒரு கடமையிலும் பொறுப்பு இருக்கிறது. ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதி நிறைவு பகுதியில் ஒட்டுமொத்தமாக நியூயார்க் டைம்ஸ் வந்து அப்படியே தமிழ்நாடை புகழ்ந்து தள்ளிட்டு இருக்கிறாங்க. ஒட்டுமொத்த இந்தியாவும் ஒரு பக்கம் பயணிக்குது அப்படின்னா தமிழ்நாடு மட்டும் வந்து வேறு ஒரு பக்கம் பயணிக்குது அப்படின்ற அளவுக்கு ரொம்ப புகழாரமாக சூட்டி தள்ளி இருக்கிறாங்க. சரி, அது குறிப்பாக இப்போ இருக்கக்கூடிய டிஆர்பி ராஜா அவர்களை பற்றி தான் புகழ்ந்து பேசியிருக்காங்க. ஆக்சுவலாக உள்ளே போய் ரொம்ப டெப்த்தாக பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து பெண்கள் இல்லை வேலை செய்கிற விஷயமா இருக்கட்டும், இல்லை கம்பெனிகள் நிறைய வரதாக இருக்கட்டும், இது எல்லாமே தமிழ்நாடு பெரிய அளவுக்கு முன்னேறி இருக்குன்னு இருக்காங்க. அப்படி பார்த்தா இதுக்கு முன்னாடி இருந்த ஏடிஎம்கே அரசாங்கத்தையும் சேர்த்தி தான் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவி ரவிக்குமாரின் அரசியல் உண்மைகள். நன்றி, வணக்கம்.